கள்ளக்குறிச்சியிலிருந்து வரக்கூடிய நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்க வந்து மழை பெய்கிறது, அங்க வானிலை ஏதுவானதாக இல்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த விஷச்சாராயத்தால் பலியாகி இருந்த அந்த நாற்பத்தி ரெண்டு பேருடைய உடல் தகனம் இல்லது உடல் நல்லடக்கம் அப்படிங்கிறது செய்வதற்கான பணிகள் தொடங்கி இருந்தது. தற்போது மழை பெய்வதனால் அந்த பணிகள்ல சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இறுதி ஊர்வலம் செல்ல முடியவில்லை, தகனம் செய்ய முடியவில்லை, நல்லடக்கம் செய்ய முடியவில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அங்கே ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். நல்ல கடுமையான மழை பெய்யுது கருணாபுரத்துல. நம்முடைய செய்தியாளர் கோபிநாத் கூடுதல் விவரங்களோடு இணைகின்றார். கோபிநாத், அங்க இப்போ நிலவரம் என்ன? மழைக்கு பிறகு அங்க வந்து நல்லடக்கங்கள்லாம் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கா, என்ன நிலைமை?
கருணாபுரத்தில் இறந்தவர்களோட உடல்களை ஒரு புறம் சுடுகாட்டுல ஒரு புறம் வந்து எரிக்கிறதுக்கும் மற்றொரு புறம் வந்து புதைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் செஞ்சிருந்தாங்க. விரிவான ஏற்பாடு காலை முதலே அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறையினர் தீவிரமா ஈடுபட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு பேரை வந்து எரிக்கிறதுக்கான விறகு கட்டைகள் அனைத்து ஏற்பாடுகளும் முழுவதுமாக செய்திருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா சற்று முன்னர் ஒவ்வொரு உடல்களாக சுடுகாட்டிற்கு ஊர்வலமாக எடுத்து வருவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா புதைக்கிறதுக்கான நடவடிக்கை ஏற்பட்டு ஒரு சிலர் வந்து இதே சுடுகாட்டு பகுதியில புதைச்சிட்டாங்க. ஆனால் எரிக்கிறதுக்கு விறகு கட்டைகள் அனைத்தும் வைக்கோல் அனைத்தும் தயார் நிலையில வைக்கப்பட்டிருந்த நிலைமையில கடுமையான சூறை காற்றோட பலத்த மழை பெய்துட்டு இருக்கு. இந்த மழை பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கருணாபுரம் சுற்றி, கள்ளக்குறிச்சி தலைநகரம் சுற்றி பலத்த மழை, பலத்த காற்றோடு கனமழை பெய்துட்டு இருக்கு. இந்த நிலையில எரிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக தாமதமாகும். காரணம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு எரிக்கிறோம்னா இந்த கட்டைகளை முதல்ல அப்புறப்படுத்துறோம். கனமழையில விறகு கட்டைகள் அனைத்தும் முற்றிலுமாக நினைந்து விட்டது. எரிக்கிறத மிக கடுமையான சிரமம் இருக்கு. உடல்கள் வீட்டுல அடக்கம் பண்றதுக்கும் பட் எரிக்கிறதுக்கும் அவங்க தயாரா இருக்காங்க, ஊர்வலத்துக்கும் தயாரா இருக்காங்க. காரணம் பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் அண்ணாமலை, உதயநிதி ஸ்டாலின் முக்கிய விஐபிகளை வந்து போன பின்னர் இவங்க வந்து உடலை அடக்கம் செய்யலாம், உடலை எரிக்கலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. தற்போது அனைத்து விஐபி வந்து பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் இப்போது எரிக்கிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளும் போது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பகுதியில பாத்தீங்கன்னா கனமழை பெய்துட்டு இருக்கு. உடலை அவங்க வந்து அப்படியே அதே இடத்துல ஒரு சில ஒரு ஒரு வாகனத்தில் எடுத்து வரப்பட்டு இறக்க முடியாம இதே நிலையில வச்சிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக எரிப்பதில் கடுமையான சிரமம் ஏற்படும் தான் தற்போது நிலைதான் கருணாபுரத்துல இருக்கு.
நன்றி கோபிநாத் கூடுதல் தகவல்களுக்கு. கருணாபுரத்துல தற்போது மழை பெய்வதனால அங்க ஏற்கனவே சோகத்துல மூழ்கி இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இன்னும் மேலும் சிரமங்கள் அதிகரித்திருப்பதை நம்ம பார்க்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.